மாமா.
சொல்லுப்பா சண்முகம்.
மாமா, வேற ஏதாச்சும் வேலைலாம் இருக்கா மாமா? நீங்க சொன்ன மாதிரி எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். வேற ஏதாச்சும் இருந்தா சொல்லுங்க மாமா, அதையும் ஏற்பாடு பண்ணிடலாம்.
இல்லைப்பா சண்முகம், உன்கிட்ட சொன்னதுக்கப்புறம் செந்தில் வந்தான். அவன்கிட்டயும் கொஞ்சம் வேலை சொல்லி அனுப்பியிருக்கேன். ஆஹ், வாழை இலைக்கு மட்டும் சொல்ல சொல்லியிருக்கேன். அதை அவன் சொல்லிட்டேன்னு ஃபோன் பண்ணிட்டான். வேற எதுவும் இல்லைப்பா, எல்லா வேலையும் எனக்கு தெரிஞ்சு முடிஞ்சிருச்சு.
ஓ சரிங்க மாமா.
சரி, ஏன் நின்றுட்டே இருக்க? உட்காருப்பா, காஃபி குடிக்கலாம்.
இல்லை மாமா, கொஞ்சம் மண்டபத்தில் வேலை இருக்கு, நான் போய் பார்த்துட்டு வரேன் மாமா. சந்தோஷ்க்கும் சேர்ந்து நாம தானே மாமா பார்க்குறோம். அதனால பொண்ணு வீட்டில் பிரியா வீட்டிலேருந்து அவங்க அப்பா வரதா ஃபோன் பண்ணாரு காலையிலேயே. கொஞ்சம் ஏதோ மண்டபத்தில் வேலைலாம் பார்க்கணுமா, அதனால அவர் வந்திருப்பாரு மாமா, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
ஆ சரிப்பா, போயிட்டு வா.
அடடே வாமா ராணி.
ஆ ஆமாம் மாமா, அதான் சந்தோஷம் இங்கேயே தங்கிக்கிட்டாரு. ம், எல்லாரும் இங்கேருந்தே கல்யாண வேலை பார்க்குறீங்கல்ல மாமா, நாங்கள் மட்டும் அங்கே எப்படி இருக்கிறது? அதான் நாங்களும் கல்யாணம் முடிகிற வரையும் இங்கே இருந்து எல்லா வேலையும் பார்க்கலான்னு வந்திருக்கோம் மாமா.
ரொம்ப சந்தோஷமா ராணி, நீ இப்படி மனசிறங்கி வந்திருக்கியே, அதே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பின்ன சந்தோஷ் இந்த வீட்டு பையன்மா, அவன் கல்யாணம் இங்கேருந்து தானே நடக்கணும். அதனால ஒன்றும் இல்லை, கல்யாணம் முடிஞ்சு வரையும் அஹ், முடிச்சிட்டு கூட அவங்க இங்கே இருக்கலாம். அப்புறம் அது அவங்க இஷ்டம், அது வரையும் அவங்க இங்கே இருக்கட்டும். ம் சரிம்மா, உள்ள போ. லக்ஷ்மியும் வசந்தியும் உள்ளதான் இருக்காங்க.
ஆ சரிங்க மாமா.
நீ எப்படிம்மா இருக்க உஷா?
ஆ நல்லா இருக்கேன்.
சரி சரி, உள்ள போங்கம்மா.
என்னக்கா இது, கல்யாண வேலையெல்லாம் நல்லா உம்பரமாக நடக்குது போல. ஆமாம் ஆமாடி, சரி வா நம்ம பார்த்துக்கலாம். நாம் நினச்சது தான் நடக்க போகுது, அப்புறம் என்ன, வா வா.
இவனுக்கு என்னாச்சுன்னே தெரில, என்னன்னு கேட்டாலும் சொல்ல மாட்டேன்றான். காலையிலேருந்து இப்படியே இருக்கானே. டேய், உனக்கு என்னதான்டா பிரச்சனை? வாய் திறந்து சொன்னாதானே தெரியும். உம்முனே இருக்க, என்னன்னு சொல்லுடா முதல்ல.
டேய் அது அது வந்துடா, ம், நேத்து நானும் அனுவும் வெளியே போயிருந்தோம்ல.
ஆமா, அதுக்கு என்ன இப்போ?
அப்போ அனு என்கிட்ட ஒன்று சொன்னாளா, அதையே யோசிச்சுட்டு இருக்கேன்டா மச்சான். அதான் ஒரு மாதிரி நிம்மதியாகவே இருக்க முடியல, மைண்டு ஃபுல்லாக அதே தோணிட்டே இருக்கு.
அப்படி என்னடா சொன்னாவ? நேற்று ராத்திரி இருந்து பார்க்குறேன்டா, இப்படியே இருக்க. காலையில எந்திரிச்சா சரியாயிடுவேன்னு பார்த்தேன், அப்பயும் சரியாகல. இப்போ நீ சொல்ல போறியா இல்லையா, என்ன சொன்னாவ?
இல்லடா, நேற்று ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிட்டா. இதுவரையும் அவளுக்கு அவங்க அப்பா பாசமே கிடைக்கல. நான் எங்கள் அப்பா பாசத்தை உங்ககிட்ட தான் முதல்ல பார்த்தேன், அதனால தான் நான் உங்களை லவ் பண்ணுறேன். நீங்கள் எப்பயும் என் கூடவே இருக்கணும், எனக்கு நம்பிக்கை இருக்குது, நீங்கள் என்னை நல்லா பார்த்துப்பீங்க, அந்த மாதிரிலாம் சொன்னடா மச்சான்.
டேய், இதுல என்ன இருக்கு? அவ உன் மேல அவ்வளோ லவ் வச்சிருக்கா, அதான் உன்கிட்ட எக்ஸ்பிரஸ் பண்ணியிருக்கா. இதுல ஒன்றும் தப்பு இல்லடா.
அதெல்லாம் எனக்கு புரியுதுடா. ஆனால் நேற்று ஏதோ ரொம்ப ஃபீலிங்காக பேசினாலா, அதான்டா அதே யோசிச்சுட்டு இருக்கேன். மற்றபடி ஒன்றும் இல்லை மச்சான்.
சரி சரி, அந்த விஷயத்தை விடு. நான் உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். டேய், நம்ம கல்யாண இன்விடேஷனை நேற்று நம்மளோட காலேஜ் குரூப்ல போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதனால நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் இன்னைக்கு ஊருக்கு வராங்கடா.
அட என்னடா சொல்ற, அதுக்குள்ள போஸ்ட் பண்ணிட்டியா? யார் யார் வரானுங்க?
நிறைய பேர்லாம் இல்லடா மச்சான், அஞ்சு பேர் வரேன்னு ஃபோன் பண்ணானுங்க. ஆகாஷ், தினேஷ், பிரகாஷ் மூணு பேர் பாய்ஸ்ல, கேர்ள்ஸ்ல வந்து ஸ்வேதாவும் ஷர்மிலியும் வராங்களாம்.
பரவாயில்லையேடா. இவங்களுக்கு அகாமடேஷன்லாம் என்னடா பண்றது? நாம வேற ரூம் எல்லாம் எதுவும் அரேஞ்ச் பண்ண முடியாது எங்க.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைடா. இப்போ அங்கே எங்கள் வீட்டில் யாருமே இல்லைல்ல, பசங்க மூணு பேரும் அங்கே தங்கிக்கிட்டோம். ஆம், பொண்ணுங்க ரெண்டு பேரும் வேணா இங்கே தங்கிக்கிட்டோம். இல்லை அவங்களுக்கு இங்கே அன்கம்ஃபர்டபுளாக இருந்தால் அவங்களும் அங்கே இன்னொரு ரூமில் தங்கிக்கிட்டோம். இதில் என்ன இருக்குது? பக்கத்து வீடே தானே, நினச்சா வர போகிறாங்க இங்கே. மச்சான், அந்த ஸ்வேதா வேற வரான்னு சொல்கிற, என்னடா திருப்பியும் அந்த கிறுக்குத்தனமாகவே பண்ணிட்டு இருப்பாளா இல்லை திருந்திட்டு இருப்பாளா? டேய், காலேஜ் முடிச்சு மூணு வருஷம் ஆச்சு. அதுக்கப்புறம் அவ உன்கிட்ட எது காண்டாக்ட் பண்ணாளா? இல்லை இல்லை. அப்புறம் என்ன பண்ணிட போறா அவ? அப்போ உனக்கு ப்ரப்போஸ் பண்ணா நீ வேண்டான்னு ரிஜெக்ட் பண்ணிட்ட, அவ்வளோதானே. அப்புறம் நீ எதுக்கு ஃபீல் பண்ற? இப்போ பாரு, அவளே ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிட்டு உன் மேரேஜ்க்கே வரேன்னு சொல்லியிருக்கா. அது விடு, அது பார்த்துக்கலாம். ம் சரிடா மச்சான், பார்க்கலாம்.
சித்தி. என்னடா தங்கம்? ஏன் சித்தி இங்கே வந்து உட்காந்துருக்கீங்க? வாங்க வீட்டுக்கு போகலாம். ஒன்றும் இல்லைடா தங்கம், சித்திக்கு இங்கே உட்காரணும் போல தோணுச்சா அதான் இங்கே உட்காந்துருக்கேன். வாங்க சித்தி போய் விளையாடலாம். இல்லை தங்கம், வீட்டில் அக்காங்க இருக்காங்கல்ல, அக்காங்க கூட போய் விளையாடுறா. சித்தி அவங்க யாரும் என் கூட வரவே மாட்டேன்றாங்க சித்தி, அவங்க மூணு பேர் மட்டும் விளையாடுறாங்க. சரி சரி, சித்தி சொல்கிறேன். சித்தி சொன்னாங்கன்னு போய் சொல்லு தங்கம், அவங்க உன்னை விளையாட்ட சேர்த்துப்பாங்க. ம் சரிங்க சித்தி. அச்சோ, கல்யாணம் நெருங்க நெருங்க எனக்கு ஏன் ஒரு மாதிரி பயமாக இருக்குது, பதட்டமாக இருக்குது. யார்கிட்டயும் என்னால் சகஜமாக பேசவே முடியல. என்னன்னு தெரியலையே, ஒரே படபடப்பாக இருக்குது. எனக்கு எங்கள் அம்மாவை பார்க்கணும் போல் இருக்குது. யாரும் இல்லாமல் தனியாக இருக்க மாதிரியே ஃபீல் ஆகுது. அக்காவும் என்கிட்ட சரியாக பேசவே மாட்டேன்றா. எனக்கு அம்மா ஞாபகம் ரொம்ப அதிகமாக இருக்குது. என்னால் யார்கிட்டயும் சகஜமாக இருக்கவும் முடியல.
என்னாச்சு இவளுக்கு? இங்க வந்து தனியா உட்காந்துருக்கா. அனு, அனு, என்னாச்சு? மூஞ்சிலாம் ஒரே சோகமா இருக்கு, என்னாச்சுன்னு தெரியலையே. அனு, அனு.
ஆ சொல்லுங்க, நீங்கள் எங்கே இங்கே?
உனக்கு முதல்ல என்னாச்சுடி? ஏன் இப்படி சோகமா இருக்க? வீடே நல்லா ஜாலியா இருக்காங்க எல்லாரும், நீ என்னன்னா இங்க உட்காந்துக்கிட்டு சோகமா ஃபீல் பண்ணிட்டு இருக்க?
அது ஒன்றும் இல்லைங்க, எனக்கு எங்கள் அம்மா அப்பா ஞாபகம் வந்துருச்சு, அதான்.
அனு, இப்ப எதுக்கு அனு அழுதுட்டு இருக்க?
இல்லைங்க, அது என்னன்னு தெரியல, எனக்கு அழுக வருது. யாருமே இல்லாமல் தனியாக இருக்க மாதிரி இருக்குங்க, அதான் தாங்க முடியல.
என்னடா உனக்கு நான் இல்லையா அனு? எவ்வளோ பெரிய ஃபேமிலி இருக்கு உனக்காக, நீ இப்படி தனியா இருக்கேன்னு சொல்லி அழுதுட்டு இருக்க?
அது எனக்கு புரியுதுங்க, இருந்தாலும் எனக்கு எனக்கு எங்கள் அம்மா அப்பாவை பார்க்கணும் போல இருக்கு. என் அக்காவும் என்கிட்ட சரியாக பேச மாட்டேன்றாளா, எனக்கு அதான் என்னன்னு தெரியல, மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எனக்கு ஏன்னு தெரியலங்க.
அனு, இங்க பாரு, இங்க பாரு செல்லம், உனக்கு யாருமே இல்லைன்னு ஏண்டி திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருக்க? நான் இருக்கேன்ல அனு, நான் இருக்கப்ப நீ எதுக்காகவும் அழக்கூடாது. இதுதான் லாஸ்ட் அழுகையா இருக்கணும். முதல்ல கண்ணு தொட.
ம் அது இருந்தாலும்
இப்போ நீ தேம்பி தேம்பி அழுற அளவு ஒன்றுமே இல்ல அனு. கண்டிப்பாக அண்ணி உன்கிட்ட பேசுவாங்க, நான் பேச வைக்கிறேன் சரியா? நீ இப்படி ஃபீல் பண்ணவே கூடாது அனு. நேத்தானே நான் உன்கிட்ட சொன்னேன் எல்லாமே உனக்காக நான் இருப்பேன்னு. அப்புறம் நீ இப்படி ஃபீல் பண்ணா எப்படிடி? எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கானு, இப்படி அழாத.
சரிங்க, நான் அழமாட்டேன்.
அப்போ கொஞ்சம் சிரிக்கலாம்ல, இப்படி உம்முனே இருந்தா எப்படி?
ம் சிரிப்பு ஒன்றும் வரல.
அப்படியா? நான் சிரிப்பு வர வைக்கட்டுமா?
ஆ அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நானே சிரிக்கிறேன்.
ஓ அப்படி. மேடம் அப்ப என்னன்னு கண்டுபிடிச்சிட்டீங்க அதானே?
ஆ அது அது வந்து
என்ன செல்லம், இப்போ நீ எஸ்கேப் ஆயிட்டா? ம், உன்னை விட்டுருவேனா என்ன?
ஏங்க சும்மா இருங்க, நானே ஒரே ஃபீலிங்கோடு உட்காந்துருக்கேன். இப்போ வந்து என்ன வம்பு பண்ணிகிட்ருக்கீங்க?
நான் ஒன்றும் வம்பு பண்ணலையே. என் பொண்டாட்டி ரொம்ப ஃபீலிங்கோட இருக்கா, சிரிக்க கூட மாட்டேன்றா. அவளை சிரிக்க வைக்கலான்னு யோசிக்கிறேன். இதில் என்ன தப்பு இருக்கு?
ஆ அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
நீ வேண்டான்னு சொன்னா எப்படி செல்லம்? பொண்டாட்டி ஃபீலிங்கோட இருந்தா சமாதானப்படுத்துறது ஹஸ்பண்டோட வேலை தானே.
ஆ அதுக்கு
உன்னை சமாதானப்படுத்த போறேன்.
ஏங்க என்ன பண்ணுறீங்க? கையெடுங்க.
என்னடி செல்லம், நான் தான் உன்னை சமாதானப்படுத்துறேன்னு சொன்னேன்ல, அப்புறம் என்ன?
ஆ அதுக்கு இதெல்லாம் வேண்டாம், கையெடுங்க ப்ளீஸ். ஏங்க கையை எடுங்க, விடுங்க.
ம் முடியாது. உன்னை சமாதானப்படுத்தணும்னு நான் முடிவு பண்ணிட்டேனே, அதனால சமாதானப்படுத்தாம விடவே முடியாது.
ஏங்க இதெல்லாம் தப்பு.
அப்படியா? இது ஒன்றும் எனக்கு தப்பா தெரியலையே.
இல்லைங்க தப்பு தான். கையை எடுங்க, யாராச்சும் வந்தால் என்ன பண்ணுவீங்க? கையெடுங்க.
அனு,
ஆ
நீ என் பொண்டாட்டிடி செல்லக்குட்டி, நீ எதுக்காகவும் ஃபீல் பண்ணக்கூடாது சரியா? உனக்காக எல்லாமாவும் எப்பவும் நான் உன் கூடவே இருப்பேன். நீ எதை நினைச்சும் கவலைப்படவே கூடாது சரியா?
மாமா எப்பவும் நீங்கள் கூடவே இருப்பீங்க தானே?
நான் உன்னை விட்டு எங்கடி பட்டுக்குட்டி போக போகிறேன்? எப்பவும் நான் உன் கூட தான் இருப்பேன் சரியா? இதுக்கு மேலே யானும் நம்ம ரெண்டு பேருக்கும் நடக்க போகிற கல்யாணத்தை நினச்சி சந்தோஷமாக மட்டும்தான் இருக்கணும். எப்பவும் ஃபீல் பண்ணி உட்காரவே கூடாது, ஓகேவா?
ம் ஓகேங்க.
அனு, I love you. என்னடி சிரிக்கிற?
சிரிக்காம வேற என்ன செய்யணும்?
ம், நான் I love you சொன்னேன்ல, அப்போ நீயும் சொல்லணும்லடி.
I I I love you மாமா.
சரி கையெடுங்க, யாராச்சும் வந்தால் தப்பாக நினைப்பாங்க.
அதெல்லாம் யாரும் வரமாட்டாங்கன்னு, எல்லாரும் கல்யாண வேலையில பிஸியாக இருக்காங்க. அதனால
ஆ அதனால்
ஒன்னே ஒன்று.
என்ன?
ஏய், ஏற்கனவே ஒன்று கொடுத்தேன், நீ ரிட்டர்ன்க்கு எனக்கு ஒன்று கொடுத்துட்ட. அதனால உன்கிட்ட கேட்டுட்டே கொடுக்குறேன்டி. ஒன்னே ஒன்று ப்ளீஸ் டி. கல்யாணமே ஆக போதானோ, இன்னும் ஒரு கிஸ்க்கு கூட வழி இல்லைன்னா எப்படிடி செல்லக்குட்டி?
ஏங்க அன்னைக்கு தான் நான் தெரியாமல் அடிச்சிட்டேன்னு சொன்னேன்ல, அது வேற நீங்கள் சொல்லி சொல்லி காட்டுறீங்க. அது ஏதோ எனக்கே தெரியாமல் ஃபர்ஸ்ட் டைம் அப்படி கொடுத்தனால பதட்டத்தில் அடிச்சிட்டேன். அதையே திரும்ப திரும்ப சொன்னால் எப்படி? இப்போது அது வந்து நீங்கள் கல்யாணத்துக்கு அப்புறம் வச்சுக்கலாமே, இப்போ எதுவும் வேண்டாங்க, கையெடுங்க.
ம் உன்கிட்ட பெர்மிஷன் கேட்டா அது வேலைக்கே ஆகாது. எப்போ பார்த்தாலும் முடியாது கிடையாதுன்னு ஒரு மனுஷனை எவ்வளோ காய போடுற, உன்னெல்லாம் விட்டவே கூடாதுடி.
ஆ
ம்,
சரி விடுங்க.
என்னடி செல்லோ, சமாதானம் ஆயிட்டியா?
ஐயோ சி போங்க, இப்படி இல்லாமல் சமாதானப்படுத்துவாங்க.
என் பொண்டாட்டி புதுசா வெக்கம்லாம் படுறியாட்டிருக்கு. ஏ ஹாய், வாங்கடா. எவ்வளோ நாளாச்சு உங்களெல்லாம் பார்த்து. எப்படி இருக்கீங்க எல்லாரும்? எங்களுக்கு என்னடா மச்சான், நாங்கள் சூப்பராக இருக்கோம். நீங்கள் தான் கல்யாண மாப்பிள்ளை, எங்கே அர்ஜுனை காணோம்? ஏ ஹாய்டா. என்னடா கல்யாண மாப்பிள்ளைங்களா, ஒரே ஜாலியாக இருக்கீங்க போல. நாலா நாளைக்கு கல்யாணம், அது என்னடா நேற்று பத்திரிக்கை அனுப்புறீங்க? அண்ணா, இவங்க எல்லாரும் எங்களோட காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ்ண்ணா.
ஓ அப்படியா, வாங்கப்பா எல்லாரும் உள்ள வாங்க.
ஆ வரோங்கண்ணா.
இந்த அர்ஜுன் என்ன நம்மளை கண்டுக்கவே மாட்டேன்றான். என்னதான் இருந்தாலும் நான் தானடா உன்னை ஃபஸ்ட்டு ப்ரப்போஸ் பண்ணேன். என்னால் உன்னை இன்னுமே மறக்கவே முடியல. நீ என்னன்னா ஜாலியாக உன் கல்யாணத்துக்கே ரெடி ஆயிட்டல.
ஹாய் ஸ்வேதா, ஹாய் ஷர்லி, நீங்கள் ரெண்டு பேரும் எப்படி இருக்கீங்க?
ஆ நாங்கள் நல்லா இருக்கோம் சந்தோஷ்.
ஆக்சுவலாக எங்களால் உங்களுக்கு ரூம்ஸ் எதுவும் அரேஞ்ச் பண்ண முடியல. ஏன்னா கடைசி நேரத்தில் ரூம்ஸ் எதுவும் கிடைக்கலப்பா. அதான் லேடிஸ் ரெண்டு பேரும் இங்கே தங்கிக்கோங்க, பசங்க மூணு பேரும் பக்கத்தில் தான் எங்கள் வீடு இருக்குது, அங்கே ஸ்டே பண்ணிக்கிட்டோம். ஓகேவாடா உங்களுக்கு?
டேய் எங்களுக்கெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, எங்களுக்கு ஓகே தான்.
அர்ஜுன் எப்படி இருக்க அர்ஜுன்?
ஆ நான் நல்லா சூப்பராக இருக்கேன் ஸ்வேதா, நீ எப்படி இருக்க?
ம் நல்லா இருக்கேன் அர்ஜுன்.
அர்ஜுன், அனுவை கூப்பிடுப்பா, இவங்களுக்கெல்லாம் ரூம் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணட்டும்.
அண்ணா நான் ஆல்ரெடி அனு கிட்ட சொல்லிட்டேன். அவள் மாடியில் ஒரு ரூம் மட்டும் ஃப்ரீ பண்ணியிருக்கா, அதில் ரெண்டு பேரும் ஸ்டே பண்ணிப்பாங்க. உங்களுக்கு ஓகே தானே ஸ்வேதா அண்ட் ஷர்லி?
எங்களுக்கு ஓகே அர்ஜுன்.
டேய் என்னடா இவன் என்ன அப்படி பார்த்துட்டு இருக்கா? அண்ணாலாம் இருக்காங்கடா, அவங்க யாருக்கும் எதுவும் தெரியாதுடா மச்சான். டேய் நீ வேற சும்மா இருடா, அவ ஏதோ ஒன்று திருப்பி சைட் அடிக்கிறாளோ என்னமோ. என்னடா கிண்டல் பண்றியா நீ? அனு பார்த்தா அவ்வளோதான்டா மச்சான். நடக்கிறது தான் மச்சான் நடக்கும், கவலைப்படாத. அவ திருந்திருப்பாடா. ஜஸ்ட் உன்னை பார்த்தோன்னே ஒரு ஃபீலிங் இருந்திருக்கும், அதுக்கு என்ன பண்ண முடியும்? என்னாச்சு ஸ்வேதா?
ஆ ஒன்றும் இல்லை அர்ஜுன்.
டேய் சரி, நான் அவங்க மூணு பேரையும் எங்கள் வீட்டில் விட்டுட்டு வந்துடுறேன்.
ஏய், தனியா விட்டுட்டு போகாதடா.
அவன் மொழியே சரியில்லடா. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உன் வேலையை போய் பார்ப்போ. டேய் வாங்கடா போகலாம். என்னாச்சு ஸ்வேதா?
அர்ஜுன், உனக்காக தான் இத்தனை வருஷமாக நான் கல்யாணம் பண்ணிக்காம நீ எப்போவாச்சும் என் லவ் அக்செப்ட் பண்ணுவேன்னு வெயிட் பண்ணிகிட்டே இருக்கேன். நீ என்னன்னா வேற ஒரு பொண்ணை அதுவும் லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிக்கிறியா? இதெல்லாம் உனக்கே நல்லா இருக்கா அர்ஜுன்?
இங்கே பாரு ஸ்வேதா, இதெல்லாம் என் தப்பு எதுவும் இல்லை. நான் ஏற்கனவே முன்னாடியும் உன்கிட்ட சொல்லியாச்சு எனக்கு உன்னை லவ் பண்ணுறதுல இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு. அப்புறமும் நீ வெயிட் பண்ணிட்டே இருந்தால் நான் என்ன பண்ண முடியும்?
அதெல்லாம் எனக்கு தெரியாது அர்ஜுன். நான் உனக்காக தான் இத்தனை வருஷமாக வெயிட் பண்ணேன். நீ என்ன விட்டுட்டு இன்னொரு பொண்ணை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிப்ப, அதை பார்த்துட்டு நான் சும்மா இருப்பேன்னு நினச்சியா? அது நடக்கவே நடக்காது. இந்த கல்யாணம் எப்படி நடக்குதுன்னு நானும் பார்க்குறேன்.
என்ன ஸ்வேதா, நீ இங்கே வந்து பிரச்சனை பண்ணலான்னு பண்ணிட்டு இருக்கியா? இங்கே பாரு, நான் ஒன்றும் உன்னை லவ் பண்ணி ஒன்றும் ஏமாத்தலை. நீ என்னை ப்ரப்போஸ் பண்ணுறப்பயே என்னால் முடியாதுன்னு நான் எப்போவோ சொல்லிட்டேன். அது நீயா நினச்சிக்கிட்டு இப்படிலாம் முடிவு பண்ணால் அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. நீ என்னனாலும் பண்ணிக்கோடி, போ.
பார்த்துட்டே இரு அர்ஜுன். எனக்கு நீ கிடைக்கலனாலும் பரவாயில்ல, ஆனால் நீ ஆசைப்படுற லைஃபும் உனக்கு கிடைக்கவே கூடாது. நீ அவளை சந்தோஷமாக கல்யாணம் பண்ணி வாழலான்னு நினச்சிட்டு இருக்க, அப்படி தானே? ஆனால் அவளே உன்னை கல்யாணம் பண்ணிக்க இஷ்டம் இல்லைன்னு சொல்கிற மாதிரி செய்கிற.
<laughs> என்ன என் அனு என்ன வேண்டான்னு சொல்லுவாளா? <laughs> என்ன கனவு எது காண்றியா? அது நீ என்ன நினைச்சாலும் நடக்காதுடி. என் பொண்டாட்டி எப்பவும் என்ன வேண்டான்னு சொல்லவே மாட்டா, புரியுதா?
அதையும் பார்க்க தானடா போற.
ம் பார்க்கலாம்.
ஹாய் ஹாய் அனு, எப்படி இருக்கீங்க? ம் நான் நல்லா இருக்கேங்க. உங்கள் ரெண்டு பேருக்கும் மாடியில் ரூம் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன், வரீங்களா? அப்படியா அனு? ஆக்சுவலாக நானும் அர்ஜுனும் ரொம்ப ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு காலேஜில். அதான் அவனை ரொம்ப நாள் கழித்து பார்க்குறேன்னா கொஞ்ச நேரம் நாங்கள் ரெண்டு பேரும் உட்காந்து பேசிட்டு அதுக்கப்புறமா நான் ரூமுக்கு போகிறேனே.
என்னது, என்ன பண்றா இவ?
ஓ அப்படியா? ஆமாம் அனு, நாங்கள் ரெண்டு பேரும் தனியாக கொஞ்சம் போய் பேசிட்டு வரோம்.
ஓ, தனியாக பேசணுமோ? சரிங்க, நீங்கள் பேசிட்டு வாங்க, நான் அவங்கள மட்டும் கூட்டிகிட்டு போகிறேன்.
இவ என்ன நாம தனியாக பேசுகிறோன்னு சொல்கிற, இவ என்னன்னா பேசிட்டு வாங்கன்னு சாதாரணமாக சொல்லிட்டு போறா? என்ன நடக்குது? நான் கூட இவ கோவப்பட்டு ஏதாச்சும் பேசுவா, சண்டை வரும்னு எதிர்பார்த்தனே.
ஐயோ, அனு என்ன நினைக்கிறான்னு தெரியலையே.
எங்க உங்கள் ஃப்ரெண்ட் ஏதோ உங்ககிட்ட தனியாக பேசணும்னு சொல்கிறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டு வாங்க, நான் அதுக்குள்ளே காஃபி போடுறேன்.
ம் ஓகே அனு.
என்ன அர்ஜுன், உன்னோட வருங்கால மனைவி எதுவுமே ஃபீல் பண்ணாமல் போயிட்டே இருக்கா? ஓகே ஓகே, இதுதானே ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்டு, உடனே சக்ஸஸ் ஆகும்னு நினச்சா எப்படி? கண்டிப்பாக பொசசிவ்னஸ் ஒர்க் ஆகும் அர்ஜுன். அவள் கண்டிப்பாக பொசசிவ் ஆவா, உன்னை வேண்டான்னு சொல்லுவா, பார்த்துட்டே இரு.
என்ன ஸ்வேதா, ஸ்கூல் புள்ள மாதிரி பண்ணிட்டு இருக்க? அதாவது அனு கிட்ட அது சக்ஸஸ் ஆகும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி தான் பாரு.